ஏன் நாங்க புத்திசாலியா வாழ வேண்டும்? நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு புத்தி முக்கியம். ஒரு நல்ல மனிதராக வாழ விரும்புறீங்க என்றால் அதற்கும் புத்திசாலியா இருக்க வேண்டும். மற்ற மனிதர்கள் உங்களை ஏமாற்றக்கூடாது என்றால் புத்திசாலியாக வாழ வேண்டும். நம்பர் 1, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் உதவி செய்வார்கள், ஆனால் உங்களிடம் எதிர்பார்க்க மாட்டார்கள். புத்திசாலியாக இல்லாமல் இருக்கும் மனிதர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் எவ்வளவு உனக்கு செய்திருக்கேன், நீ எனக்கு ஒன்றுமே செய்யலையே என்று இப்படி எதிர்பார்ப்பார்கள். ஆனால் புத்திசாலியாக இருக்கும் மனிதர்கள் எதிர்பார்க்கவே மாட்டார்கள். அவர்களை பார்த்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்து கொண்டே போவார்கள். ஸோ கேள்வி என்னவென்றால், ஏன் நாங்கள் எதிர்பார்த்து எல்லாத்தையும் செய்ய வேண்டும்? என்னுடைய குடும்பத்திற்கு நான் எவ்வளவோ செய்திருக்கேன், ஆனால் என்னுடைய குடும்பஸ்தர்கள் ஒருவரும் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லையே. இப்படி நாங்கள் ஏன் எதிர்பார்க்க வேண்டும்? நாங்கள் எதிர்பார்ப்பதனால் எங்களுக்கு தானே பிரச்சனை வரும். எல்லாருக்கும் எங்களால் செய்ய முடிந்த அளவுக்கு நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்டு நாங்கள் எதிர்பார்க்க கூடாது. இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதில் மிக ஆர்வம் இருக்கும். கற்றல் என்ற அந்த விடயம் மிக முக்கியமான விடயம் என்று அவர்களுக்கு தெரியும். சிலர் சொல்லுவார்கள், எனக்கு 60 வயதாகிவிட்டது, நான் ஏன் இனி எனது வாழ்க்கையில் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும்? வாழ்க்கையில் கற்றுக்கொள்வதற்கு வயதே கிடையாது. நான் 12 ஆண்டுகளாக ஒரு ஆசிரியராக இருக்கின்றேன். எனது இந்த ஆசிரியர் பணியில் நான் ஒவ்வொரு நாளும் புதிய விடயங்களை கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எனது வாழ்க்கையில் இன்னும் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு நான் எனது வாழ்க்கையை வாழ்கிறேன். கல்வியை மட்டும் நான் கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. எனது வாழ்க்கையை பற்றி நான் கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். எனது உடம்பை பற்றி நான் கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். மற்ற மனிதர்களை பற்றி கற்றுக்கொள்ள நான் விரும்புகின்றேன். வாழ்க்கையில நாங்க சோர்வடையாம வாழ்வதற்கு கற்றல் முக்கியமான விடயம். ஸோ இந்த ரீல்ஸ் பார்ப்பது, நாடகம் பார்ப்பது, யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்த்து கொண்டிருப்பது இதெல்லாம் தவறில்லை. ஆனால் இப்படி போன்ற விடயங்கள் உங்களது வாழ்க்கையையும் உங்களையும் சோர்வடையத்தான் வைக்கும். இப்படி போன்ற விடயங்கள் உங்களை அடிமையாகத்தான் வைத்திருக்கும். சோசியல் மீடியா இப்படி போன்ற விடயங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அப்படி வாழ்ந்து பார்ப்பதும் ஒரு விதமான கற்றல் தான். இது உங்களால் முடியுமா நண்பர்களே? நான் பெரியவன், வளர்ந்து விட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பது தவறு. சிறியவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஸோ கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு பக்கத்திலேயே நிறைய விஷயங்கள் இருக்கும். கேள்வி கேட்பதும் ஒரு கற்றல் தான் நண்பர்களே. இந்த உலகத்தில் கற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களுக்கு ஆர்வம் வேண்டும். நீங்க இப்ப ஏதாவது ஒரு விடயத்தை கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா இல்லையா என்பதை கமெண்ட்ல எழுதுங்க. மூன்றாவது, தாங்கள் விட்ட தவறுகளை ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் எத்தனையோ தவறுகளை விட்டிருக்கின்றேன். இப்ப நான் புதிதாக கற்றுக்கொண்டிருக்கும் ஒரு விடயம் என்னவென்றால், நான் விட்ட தவறை பயப்படாமல் மற்ற மனிதனுக்கு போய் சொல்வது. இதில் நான் ஒரு தவறு விட்டு விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆனால் அடுத்த முறை இந்த தவறை நான் விடாமல் பார்த்துக் கொள்கிறேன். ஸோ இதுல முக்கியமான விடயம் என்னவென்றால், நான் இந்த தவறை விட்டு விட்டேன், அடுத்த முறை எப்படி இந்த தவறை நான் விடாமல் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பது புத்திசாலித்தனம். விட்ட தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு தனித்தெம்பு வேணும் நண்பர்களே. நீங்க கவனித்து பாருங்க, சில மனிதர்கள் தாங்கள் விட்ட தவறுகளை பொறுப்பெடுத்து இது என்னுடைய தவறு, இந்த தவறை நான் விட்டு விட்டேன் என்று தைரியமாக சொல்லுவார்கள். நீங்கள் ஒரு தவறை விட்டுவிட்டு மற்ற மனிதரிடம் போய் நான் இந்த தவறை விட்டு விட்டேன் என்று சொல்லும் போது சில வேளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில வேளை உங்கள் மேல் கோபம் அடைவார். அங்குதான் முக்கியமான கேள்வி இருக்கின்றது. அவர்கள் கோபம் அடைந்தால் அதற்கு என்ன இப்ப? உங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதற்கு என்ன இப்ப? இது ஏன் சொல்லுகின்றேன் என்றால், நீங்கள் உங்களுடைய தவறை உணர்ந்து அதை மற்ற மனிதருக்கு இது என்னுடைய தவறு என்று சொல்லும் போது நீங்கள் புத்திசாலி மட்டுமல்ல, நீங்கள் ஒரு சிறந்த மனிதரும் கூட நண்பர்களே. இதுதான் நேர்மை. சில மனிதர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் நேர்மை என்பதே இல்லை என்று. நேர்மை என்ற ஒரு விடயம் இருந்தால் என்ன, இல்லை என்றாலும் என்ன, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முடிந்தளவுக்கு எப்பவும் நேர்மையாகத்தான் வாழ வேண்டும். ஏன் அப்படி வாழ வேண்டும் என்றால் அதுதான் மனிதம். நீங்க நேர்மையா வாழ்ந்து பாருங்க, உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். எத்தனையோ மனிதர்கள் நேர்மை இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு எங்களுக்கு என்ன? நாங்க நம்ம வாழ்க்கையை நேர்மையா வாழ்ந்து போவோம். நான்காவது விஷயம், இந்த சோஷியல் மீடியா, நெட்ஃபிளிக்ஸ், சின்னத்திரை நாடகம் பார்ப்பது, இப்படி போன்ற விஷயங்களுக்கு பெரிதாக நேரம் செலவழிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இப்படி சோஷியல் மீடியா போன்ற விஷயங்கள் தங்களை இழுத்து வைத்திருக்கின்றது என்று, அதாவது எங்களை அடிமைகளாக வைத்திருக்கு. சோ புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இப்படி போன்ற சோஷியல் மீடியா புதைகுழிகளுக்குள் போய் மாட்டுப்பட மாட்டார். அதேவேளை இப்படி போன்ற மனிதர்கள் தனிமையில் இருப்பதை விரும்புவார்கள். அவர்கள் தனிமையில் இருக்கும் போது தங்களது வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், இயற்கையை ரசிக்கிறார்கள், வாழ்க்கையை ரசிக்கிறார்கள். அதற்காக உங்களது வாழ்க்கையை தனிமையில் வாழுங்கள் என்று நான் சொல்லவில்லை. ஏனென்றால் தனிமையில் வாழ்வது ஒரு கடினமான விடயம். நாங்கள் மற்ற மனிதர்களோடு சேர்ந்து வாழும்போதுதான் எமது வாழ்க்கைக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஐந்தாவது விடயம், புத்திசாலியாக வாழும் மனிதர் நேரத்துக்கு நிற்பார்கள். ஒரு வருஷத்துல ஒருக்க 5 நிமிடம் பிந்தி வந்தார்கள் என்றால் மறக்காமல் உடனடியாக அவர்கள் உங்களுக்கு தகவல் தருவார்கள், 5 நிமிடம் நான் பிந்தி விட்டேன் என்று. அதுவும் புத்திசாலித்தனம் தான். நேரத்துக்கு நிற்பது ஏன் முக்கியம் என்றால், வேறொரு மனிதன் என்னை நேரத்திற்கு வர சொல்லியிருக்கின்றார், என்னை நேரத்திற்கு வர சொன்ன அந்த மனிதனை நான் மதிக்கின்றேன் என்பது அர்த்தம். புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தெரியும் நேரம் பொன்னானது என்று. என்னுடைய நேரத்தை வீணாக செலவழிக்காதே, உன்னுடைய நேரத்தை நான் வீணாக செலவழிக்க மாட்டேன். அதற்காக அவர்கள் இயந்திரமாக வாழ்வார்கள் என்று நான் கூறவில்லை. சில நேரங்களில் அவர்கள் நேரத்தையே யோசிக்காமல் தங்களது பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்வார்கள்.
ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இந்த இடத்தில் எனது பிள்ளையோடு நான் சந்தோஷமாக விளையாடி வாழ்வதற்கு நேரம் முக்கியமில்லை. இதை குவாலிட்டி டைம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்தெந்த நேரம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு வடிவாக தெரியும்.